அண்ணா திமுகவினுடைய பெரிய பிரச்சனையே என்னன்னா, அது தலைவரும் சொல்லிட்டு சுத்துற இந்த கூட்டம் தான் பெரிய அவஸ்தை. Proved failure. Palaniswami நிற்கிற தேர்தலில் தோக்குறாரு. சீமானுக்கும் அவருக்கும் ஒரே வித்தியாசம், ஒரு டெபாசிட் வாங்க.
ஸ்டாலின் தான் வலுவா இருக்காரு, அவருக்கு ஏதோ ஓங்கி இருக்கு, அவர் தான் பலமா இருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
இன்னைக்கு ஒரு எதிர்கட்சிகள்னு யாரை நீங்கள் சொல்றீங்க, அதை சொல்லுங்க முதல்ல. எனக்கு ஸ்டாலினை பிடிக்காது, எனக்கு வேண்டாம், நான் ஸ்டாலினுக்கு ஓட்டு போடலை, வேற யாருக்கு நான் போடுறது? இந்திய யூனியன்
இல்ல பலமா இருக்க திமுக விட்டுருவாங்களா? ஏன்னா அமலாக்கத்துறை இருக்கு, அமலாக்கத்துறை ரைடு வருவாங்க.
அதை வச்சு தாங்க மிரட்டிட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கே இப்போ சில கேஸுகள்லாம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ செந்தில் பாலாஜி மேலே கேஸ் போட்ட போது பிடிச்சிட்டாங்க. சர்வாதிகாரிகள் வாழ்ந்ததாவோ நாட்டை பல நாட்கள் ஆண்டதாகவோ வரலாறே கிடையாது. நெருங்கிடுச்சு. இப்போவே ஒரு மாநிலத்தில் எதிர்கட்சி காணும், எதிர்கட்சி கூட்டத்தை வந்து ஒரு தலைவர் கூட்டாருனாக்கா அந்த மற்ற மாநில முதல்வர்கள் நிறைய பேர் வர்றாங்க, சேருது. கேதரிங் கிளவுட்ஸ், மேகங்கள் திரளுகின்றன. எப்போ வேணாலும் மழை வரலாம், எப்போ வேணாலும் புயல் அடிக்கும்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மருத்துவர் kantharaj அவர்கள். வணக்கம். இப்போ திமுக வந்து 2 எம்எல்ஏக்கள் இருந்திருக்காங்க சட்டமன்றத்துல, குறைவான எம்எல்ஏக்கள் இருந்திருக்காங்க. அந்த காலகட்டமெல்லாம் இருந்திருக்கு திமுகவுக்கும். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கும் திமுக ஒரு மேஜர் ஃபேக்டரா வந்து நிக்குது அப்படின்னா அதே மாதிரி அதிமுகவுக்கும் அந்த காலம் வரும் இல்லையா?
அது திமுகங்கிறது வந்து ஒரு பொறுப்பான அரசியல் கட்சியாக உருவாயிடுச்சுங்க. அதில் முறைப்படி தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் யார் வர்றாங்க, ஒரு குடும்பத்தை ஆட்சி, இதெல்லாம் அந்த குறைபாடுகள்லாம் சொல்லிட்டு வர்றீங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய ஆட்களை தான் கொண்டு வர்றாங்க, தன் குடும்பத்தை தான் கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து மக்கள் மத்தியில் நிற்க வச்சிடுறாங்க. நிற்க வச்சு, இது என் பிள்ளை, இந்த உங்கள் தொகுதியில் நாங்கள் நிற்க இது சட்டமன்ற உறுப்பினராக வரணும்னு ஆசைப்படுறாரு, பாருங்கள், அக்செப்ட் பண்ணுங்க, அக்செப்ட் பண்ணால் பண்ணுங்க, இல்லாட்டி தோக்கடிச்சா ஆயிடுச்சு அப்படின்னு விடுறாங்க. தேர்தல் நிற்கிறாங்க, தெரு தெருவாக போய் வாக்கு கேட்குறாங்க, ஜெயிக்கிறாங்க, வர்றாங்க. ஜெயிச்சு வந்ததுக்காக பதவி கொடுக்குறாங்க. எம்எல்ஏவாக வர்றாரு, பதவி கொடுக்குறாங்க. அப்படி தானே வர்றாங்க. யாரையும் நாமினேட் பண்ணி. இப்போ அன்புமணி இருக்காரு, எலெக்ஷன் நின்னாரா, அப்பாவுக்கு மகன் தலைவர் ஆயிட்டார். இப்போ ஜே.கே. மணியெல்லாம் கை கட்டிட்டு நிற்கிறாங்கல்ல. அப்புறம் அந்த கட்சியில் நிற்கலாம், இங்கே வந்து துரைமுருகன் நிற்கக்கூடாதுன்னு. தலைமையை ஏற்றுக்கிட்டாக்கா அதுக்கப்புறம் நீ சீனியர் நான் ஜூனியருங்கிற பேச்சே கிடையாதுங்க. அதை மாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள்லாம் இருக்கிறோம் தொழில்துறையில், அதாவது நாங்கள்லாம் வந்து ஒரு டாக்டர் தொழில் பார்க்குறவங்க, இது ஒரு ஒரு இதை தேர்ந்தவங்க. நாங்கள் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் எனக்கு போட்டாங்கன்னா நான் அவங்களுக்கு கீழே தான் நான் வேலை பார்த்தாங்க.
எங்களுக்குன்னு வந்து நாங்கள் ஸ்கில்டு லேபரர்ஸ், இந்த அன்ஸ்கில்டு லேபரர்ஸ் இவங்களுக்கு என்னன்னே தெரியாது. இன்னைக்கு ஹெல்த் செக்ரட்டரியாக இருப்பார், நாளைக்கு பார்த்தீங்கன்னா பிடபிள்யூ செக்ரட்டரி, அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா கார்பரேஷன் கவுன்சிலர் இதாக ஆஃபீஸராக இருப்பார். என்ன போஸ்ட்டில் இருக்கீங்க? கணக்கு பார்க்குற ஆளுங்க. அவங்க சொல்கிறத நாங்கள் கேட்டோம். நேற்று ஐஏஎஸ் படிச்சுட்டு பாஸ் பண்ணிட்டு அந்த பையன் வந்து வந்து உட்காருவார். போய் உட்காந்துட்டு நான் குட் மார்னிங் சார்னு சொல்லுவேன். இதுதான் இங்கே இருக்கிற சிஸ்டம். அங்கே போய் எப்பா உனக்கு என்ன தெரியும் நான் கேட்கக்கூடாது. அதில் அந்த அதிகார வர்க்கத்துக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறது இருக்குது. பேர் என்னன்னு அவங்க கேட்டாங்க, நம்ம ஆன்சர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, இதுதான் உன் பேரான்னு ஒரு அரை மணி நேரம் விசாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதை சொல்கிறதுக்குள்ள தாவு தீர்ந்துடும். அவங்களுக்கு புரிய வச்சிட்டோம்னா வேணும்னே புரியாத மாதிரி நடிப்பாங்க. அதை வந்து அதெல்லாம் தாண்டி தான் ஆகணும். அங்கெல்லாம் வந்து நம்ம பேச முடியாது. தலைவன் நீ அக்செப்ட் பண்ணிட்ட. இப்போ எங்கள் அண்ணன்லாம் வந்து எம்ஜிஆர் பெரியார்கிட்ட இருந்தவர். எங்கள் அண்ணன் பெரியார் விட்டு வரவே இல்லை. சில பல காரணங்களால் திராவிட கழகத்தில் இருந்தவங்களாம் வந்து எங்கள் அண்ணனை வந்து கட்சி விட்டு வெளியே அமிச்சாங்க. எரிச்சல்லதையும் பொறாமையினால தான் வெளியே அமிச்சாங்க. வெளியே அமிச்ச உடனே அண்ணா வீட்டுக்கு வந்தார். முந்தின நாள் விடுதலையில் போடுறார் பெரியார். ராஜாராம் இந்த கட்சி விதிகளை மீறியதால் தற்காலிகமாக விலக்கி வைக்கப்படுகிறார் பெரியார் போட்டார்.
இயக்கத்துக்கு எதிராக.
கட்டம் கட்டினார். காலையில் அது விடுதலை வருது. மறுநாள் காலையில் எங்கள் வீட்டில் வந்து கார் நிற்கிது, ஸ்டூடி பேக்கர் கார். யாருன்னு பார்த்தா அண்ணா குடும்பத்தோடு வந்து சேலத்தில். நான் தான் வெளியில் நிற்கிறேன். அண்ணா மாதிரியே இருக்குதேன்னு யோசனை பண்ணிட்டு நிற்கிறேன். அப்படி பார்த்து அப்புறம் பார்த்து, தம்பி அப்பாலாம் இருக்காங்களா அப்படி குரலை கேட்டு, ஐயோ அண்ணா. உடனே எங்கள் அப்பா யாரான்ட்டு வெளியே வந்தார். பார்த்து அண்ணாவை பார்த்தோன்னா அவரு ஷாக் ஆகி நிற்கிறார். ஏன்னா எங்களுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை. அப்படியே குடும்பத்தோடு வர்றார். இங்கே தாங்க தங்க போகிறோம் அப்படின்றார். முன்ன பின்ன பழக்கம் இல்லை, தங்க போகிறோம். ஒரு வாரம் சேலத்தில் தங்கி இருந்து எங்கள் அண்ணனை வந்து கட்சியில் சேர்த்துக்கிட்டது அப்புறம் தான் மறுவேலை பார்த்தார். எங்கள் அப்பா விசார சொன்னார். எங்கள் அப்பா சொல்லிட்டார், எனக்கு ஒரே கட்சி நீதி கட்சி, பிடி ராஜன் தான் இந்த தலைவர், அவரை நான் மாற்ற மாட்டேன். பட் உங்களுக்கு ஆதரவு எதிரவெல்லாம் நீதி கட்சி கொடுத்ததுன்னு நான் கொடுப்பேன், என் மகனை சேர்த்திக்கிட்டார். அப்படி சேர்ந்தவர் எங்கள் அண்ணன். அதுக்கப்புறம் கலைஞர் கூப்பிட்டு வச்சுக்கிட்டார், எம்ஜிஆர் கூப்பிட்டு வச்சுக்கிட்டார். கலைஞருக்கு அவர் எம்ஜிஆருக்கு சண்டை வரும்போது இவர் எம்ஜிஆர்கிட்ட நாவலரோட சேர்ந்து போயிட்டார். ஜெயலலிதா வரும்போது நான் சொன்னேன், இவ்வளோ பெரிய ஆளுங்கிட்ட வேலை பார்த்துக்க, நாவலர் வீட்டில் இருக்கார், ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நாவலர் கேட்பார், என்னடாப்பா ஏதாவது ஓளருவியா சொல்ல அப்படின்னு. நீங்கள்லாம் பெரியார் அண்ணா கிட்ட எல்லாம் இருந்தவங்க, நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து தலைவராக இருந்து அண்ணா உங்ககிட்ட தொண்டராக இருந்தார். நாவலர் பொது தம்பி வா, உன் தலைமையின் கீழ் பணியாற்றுவதை நான் பெரும் பாக்கியமாக கருதுகிறேன்னு சொல்கிற அளவுக்கு நாவலர் இருந்தார், தலைவராக இருந்தார். நீங்கள்லாம் போய் ஜெயலலிதா கிட்ட இருக்கணுமான்னு யோசிங்க, சீனியர்ஸ் வெளியே இருந்துக்கிட்டு அட்வைசராக இருங்க அப்படின்னு.
நான் அப்படி சொல்கிறான் அப்படின்னாரு. அவன் அப்படித்தான் அங்கே சொல்லுவான், நம்மளை அரசியல் விட்டு போக சொல்கிறாங்கன்னு போய் சேர்ந்தாங்க. ரெண்டு பேரும் என்னவா இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
இல்ல இப்ப அந்த கட்டமைப்பு மீண்டு வருவதற்கான வாய்ப்பே இல்லையா அதிமுகவுக்கு?
அதாவது ஒரு சுச்சுவேஷனுக்கு பிறகு நம்ம ஒதுக்கணுங்க, நம்முடைய ஸ்டேட்டஸ் இறங்கி போகுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து கண்ணியமாக வெளியே வந்துடும், அதுக்கப்புறம் நம்ம போயிடுறோம். அதைத்தான் இப்போ சொல்கிறேன். இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அதிமுகவினுடைய பெரிய பிரச்சனையே என்னன்னா, அதில் தலைவரும் சொல்லிட்டு சுற்றுற இந்த கூட்டம் தான் பெரிய அவஸ்தை. இவங்களை வச்சுக்கிட்டு மாரடிக்க முடியாது. Proved failure. Palaniswami நிற்கிற தேர்தலில் தோக்குறாரு. சீமானுக்கும் அவருக்கும் ஒரே வித்தியாசம், ஒரு டெபாசிட் வாங்குறாரு. அதை தவிர வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. 12 தோல்வி பழனிசாமின்னு பேர் வாங்கிட்டார். பன்னீர்செல்வம் தலைமை பதவி 2 தடவை சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்தாச்சுங்க. அதுக்கு அதை தக்க வச்சுக்கிறது தெரியலையே, அப்புறம் என்ன நீ தலைவர்? ஆனால் அதே சமயத்தில் சசிகலா வர்றதுக்குன்ட்டு அமித்ஷா பயந்தார், பதவி பிரமாணம் பண்ண முடியாது, கவர்னர் ஓடுறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? சசிகலா கிட்ட தலைமை பதவி இருக்குன்னு அவங்க பயந்தார், அவங்கள வர விடல. இவங்க 2 பேரும் அடிமைகள். இவங்களை வச்சாலும் ஒன்று தான், இருந்தாலும் ஒன்று தான், இல்லைன்னாலும் ஒன்று தான். டம்மி. நம்ம ஒரு ஆளுன்னு வச்சு டம்மி பீஸுங்கிறது ப்ரூவ் ஆகி போச்சு. இதுக்கு வந்து விளக்கம் ஏதாவது, இதுக்கு மேலே ஏதாவது விளக்கம் உங்களுக்கு தேவையா?
2026ல நீங்க அமித்ஷாவை பார்த்துட்டு வாங்க, யாரை வேணா பார்த்துட்டு வாங்க, ஸ்டாலின் தான் வலுவா இருக்காரு, அவருக்கு ஏதோ ஓங்கி இருக்கு, அவர் தான் பலமா இருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
இன்னைக்கு வரல எதிர்கட்சிகள்னு யாரை நீங்கள் சொல்றீங்க அதை சொல்லுங்க முதல்ல. எனக்கு ஸ்டாலினை பிடிக்காது, எனக்கு வேண்டாம், நான் ஸ்டாலினுக்கு ஓட்டு போடலை. வேறு யாருக்கு நான் போடுறது? பழனிசாமிக்கா? அந்த உங்கள் ஆள் ஒருத்தர் இருக்காரு, உங்களை அந்த ஒருத்தர் இருக்காரு சீமானுக்கு போடுறதா?
தவெக
இல்லை யாருக்கு போட சொல்றீங்க?
இன்னைக்கு புதுசா வந்திருக்காருல்ல.
இல்லை விஜய்க்கு போடுறதா? விஜய் வர சொல்லுங்க அரசியலுக்கு, அதுக்கு பிறகு நான் போட முடியும். பரந்தூரில் வந்து பேசுறார் வீராவேசம், விமான நிலையத்தை வர விட மாட்டேன் அப்படின்ட்டு போய் அப்புறம் போராட்டத்தை அறிவிக்க போறாருன்னு பார்த்தாக்கா சினிமா நான் ஆணையிட்டால் போஸ்ட் கொடுத்துக்கிட்டு ஷூட்டிங்கில் போய் உட்காந்து. இன்னும் 4 மீட்டிங் மேலே ஒரு கூட்டத்தை காணாங்க. இன்னைக்கு வரல மக்களை அவர் பார்க்கலீங்க, அவர் வரமாட்டேங்கிறார். வந்தாலும் அவருக்கு ஓட்டு போடுறது. அதில் தான் அவங்க தளர்ந்து போயிட்டாங்க. அப்போ இப்போ தான் அவங்களுக்கு தெரியுது சினிமாக்காரர்கள் வந்து தமிழ்நாட்டில் பெருசாக இல்லை. ஒரு புள்ளி விவரமெல்லாம் அதுக்குள்ளே சேகரிச்சுட்டாங்க. 5% கூட தேர மாட்டாருங்கிறது தான் விஜய் பற்றிய புள்ளி விவரம் தெரியுமில்ல அது உங்களுக்கு. அதை அவர் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் சைலண்டாக உட்காந்துருக்காரு. ரஜினிக்கு அதே தான் படமே பையன் அவருடைய படங்கள் வந்து அது படையப்பாவுக்கு பிறகு அவருடைய படங்கள் எதுவுமே ஓடலை. சந்திரமுகி ஓடிச்சு. சந்திரமுகி ஓடினதுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை. அது ஓடினதுக்கு காரணம் ஜோதிகாவும் வடிவேலு தான். அதை அவரே சொல்லிட்டார்.
எந்திரன் படம் ஓடிச்சு, எந்திரன் படம் டெக்னாலஜியில் ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்த எந்திரன் 2 அட்ரஸ்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்புறம் பேட்டை, அண்ணாத்த, தர்பாரு, கபாலி, நேற்று வந்த படத்துக்கு சிவகார்த்திகேயனோட போட்டுக்கிட்டு அதுக்கும் அந்த படமெல்லாம் ஓடிடுச்சு. ஒரு காலி தெரிஞ்சு போச்சு அவருக்கு, நம்ம ஃபீல்டு ஓவர். பாபா படத்துக்கு தகராறு வந்தபோது தொண்டை எங்கே போனான்? அண்ணா பாமக வந்து படத்து ரீல் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்களே, அப்படியே வேற ரஜினி விரத அசைத்தால் தமிழ்நாடே நடுங்கும்னு நீங்கள்லாம் சொன்னீங்க. அந்த தொண்டை எங்கே போனா? அந்த ரஜினி எங்கே போனா? ஒருத்தனை காணும். அப்பதான் தெரிஞ்சது, ஓ கஷ்டம்னு வந்தால் நம்மளை காலை வாரிடுவாங்க. அதில் ஸ்டடி ஆயிட்டார். அதில் தான் அவர் வர மாட்டேன்னு போயிட்டார்.
அப்ப திமுக தான்றீங்க.
இன்னைக்கு எதிர்கட்சி வேற யாருக்கா ஓட்டு போனா நீங்க ஆளை காட்டுங்க, நான் போட தயார். எனக்கு பிடிக்காத திமுக, வேற ஆள் சொல்லுங்க, சொல்லுங்க, ஆளை காட்டுங்க, நான் போட்டது. அமித்ஷா போட சொல்றீங்களா? பாஜக வந்து தெளிவா இருக்காங்க. ஒரு ஆள் சொல்றாரு, ஹிந்தி படிக்கலைன்னா உங்களை வந்து இந்திய நாட்டில் நீங்கள் இருக்காதீர்கள், வெளியே போங்கன்னாரு. நான் தான் அந்த திமுக கூட்டத்தில் தான் சொன்னேன், நான் போக தயாராக இருக்கேன், விட்டு நான் போறேன். பட்ஜெட்டில் இப்போ தமிழ்நாடுங்கிற பேரே இல்லைங்க, பேரே இல்லை. அந்த மாநிலம் இருக்கா இல்லையா? இந்த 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 நாட்டோட இருக்கா இல்லையா? முதல்ல அதை சொல்லுங்க. நிர்மலா மாமி தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டரா? எங்க நமக்கு பேரே சொல்லலையே அந்த அம்மா. எதுல இருக்குது? நீங்க தான் என்னமோ சொல்லிட்டு இருக்கிறீங்க. அந்த தமிழ் இந்திய யூனியன்
இல்ல பலமா இருக்க திமுக விட்டுருவாங்களா? ஏன்னா அமலாக்கத்துறை இருக்கு, அமலாக்கத்துறை ரைடு வருவாங்க.
அதை வச்சு தாங்க மிரட்டிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கே இப்போ சில கேஸுகள்லாம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ செந்தில் பாலாஜி மேலே கேஸ் போட்ட போது பிடிச்சிட்டாங்க. அமலாக்கத்துறைக்கு என்ன ரைட்ஸ் இருக்குதுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கேள்விகள்லாம் வர ஆரம்பிச்சதுன்னா காஷ்மீரில் வந்து அமலாக்கத்துறை போவே போ தெரியுமில்ல. என்னாச்சு தெரியுமா? ஃபரூக் அப்துல்லா இருக்கும்போது இந்திரா காந்திக்கு ஒரு தொந்தரவு கொடுத்தாரு. இந்த அம்மா அமிச்சது ரெய்டுக்கு. அவருக்கு தெரிஞ்சிருச்சு. வந்தாங்க, வீட்டுக்குள்ள திருட முந்துட்டான்ட்டார். ஊரு கூடி சாத்தின சாத்துல கால் உடஞ்சி ஃப்ராக்சர், எலும்பெல்லாம் உடைச்சிட்டாங்க. ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு ஆம்புலன்ஸை தூக்கிட்டு வந்து போட்டு எல்லாம் பிளேனில், தனி பிளேனில் அமலாக்கத்துறை ஆட்கள். அதுக்கப்புறம் அமலாக்கத்துறை வந்து காஷ்மீர்னாக்கா வேலையை விட்டு போனாலும் போய் என் உயிர் போயிடும். அதுக்கப்புறம் காஷ்மீர் பக்கம் யாரும் எட்டி பார்க்கலையே. எம்ஆர் தான் நம்ம ஊரில் அதை பண்ணாருங்க, அதே பண்ணாரு. என் வீட்டை திருட முந்துட்டானா, ரூம் கூடி யோசிச்சு விட்டாங்க, ரெய்டு பண்ண முடியல. ரஜினி ஒரு தடவை என்ன பண்ணார் தெரியுமில்ல, அவர் ஊட்டியில் இருக்கும்போது அவர் வீட்டில் வந்து ரைட் பண்ணிட்டாங்க. ஊட்டியில் உட்காந்துட்டார், வரவே இல்லை. ஒரு வாரம் பார்த்தாங்க, ஒன்றும் பண்ண முடியல, உள்ளேயே போக முடியல, பேசாம போயிட்டாங்க. ஸோ அமலாக்கத்துறைக்கும் ஒரு எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் உண்டுங்க. சர்வாதிகாரிகள் வாழ்ந்ததாவோ நாட்டை பல நாட்கள் ஆண்டதாவோ வரலாறே கிடையாது. பரிதாபகரமான முறையில் அவர்களுடைய முடிவுகள் இருந்திருக்கு. முசோலினி இத்தாலியனுடைய சர்வாதிகாரி எப்படி இறந்தான் தெரியுமா? துப்பாக்கியால் சூடப்பட்டு அவனும் அவன் மனைவி ரெண்டு பேர்த்தையும் சுட்டு ஒரு பலகையில் கட்டி தொங்க விட்டுட்டாங்க. வெளியில் கொண்டு வந்து தொங்க விட்டுட்டாங்க. கியூ நிற்குதுங்க. செத்து போன டெட் பாடிக்கு பணத்துக்கு கியூவில் நின்று துப்பாக்கியில் சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் ஃபேமஸ் ஃபோட்டோ அது. அவருடைய மனைவியினுடைய ஸ்கர்ட் அப்படியே கீழே விழுந்துருச்சு. அதை ஒரு சில பேர் போய் அந்த பாவாடையை மேலே அந்த ஸ்கர்ட்டை மேலே தூக்கி பின் போட்டு விட்டாங்க. உடம்பு பூரா சல்லடை கண்ணா தொலைச்சி இறந்து போனான். அதுதான் அந்த சர்வாதிகாரி ஹிட்லர். இன்னைக்கு வரல எங்கே போனான்னு யாருக்கு தெரியும்? எந்த சர்வாதிகாரியுமே வாழ்ந்ததில்லை. அது வள்ளுவர் அழகா சொல்லி இருக்கிறாருங்க. களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும், ஒளிஞ்சிரும்டா ஜாக்கிரதைங்க. திருடி இந்த மாதிரிலாம் ஊழல் பண்ணி இதெல்லாம் பட்டு பெருசாக போயிட்டு இருந்ததுன்னா பெருகிக்கிட்டு வர அளவிறந்து ஆவது போல அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருந்துன்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன். ஒரு நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே கெடு காணாமல் போயிடுவேன். அதுதான் இன்னொரு வழ குறளையும் சொல்லிவிடுறேன். அல்லற்பட்டு ஆற்றாது கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. கம்யூனிசம் வள்ளுவர் சொன்னது. அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர். ஒரு ஏழைக்கு அவஸ்தப்பட்டு அவனை அவஸ்தப்படுத்தி கண்ணீர் விட வச்சுன்னா அதுதாண்டா அன்னைக்கே செல்வத்தை பெரிய பணக்காரனா இருக்கிற அதிகாரியா இருக்கிற அதிகார வர்க்கத்துக்கு அழிக்கிற படையா மாறும். அண்ணா வசனம் இருக்கு. சாலையோரத்திலே வேலிகள், வேலியோரத்திலே ஏழைகள், அந்த ஏழைகள் முகத்திலே கேள்விக்குறிகள், அந்த கேள்விக்குறி சற்றே வளைந்தால் அறிவாளாக மாறிவிடும். ஜாக்கிரதை அரசு. இதெல்லாம் எழுதியாச்சு. ஜாக்கிரதையா இருக்கு, அவ்வளோதான் சொல்ல முடியும். எவ்வளோ நாளைக்கு வாழ்ந்துருவீங்க, எவ்வளோ நாளைக்கு வாழ்ந்துருவீங்க? நெருங்கிடுச்சு. இப்போவே ஒரு மாநிலத்தில் எதிர்கட்சி காணும், எதிர்கட்சி கூட்டத்தை வந்து ஒரு தலைவர் கூட்டாருனாக்கா அந்த மற்ற மாநில முதல்வர்கள் நிறைய பேர் வர்றாங்க. சேருது, கேதரிங் கிளவுட்ஸ், மேகங்கள் திரளுகின்றன. எப்போ வேணாலும் மழை வரலாம், எப்போ வேணாலும் புயல் அடிக்கலாம். ஆட்சியாளர்களுக்கு இது ஒரு ஆட்சி அறிவிப்பு தான். ஜாக்கிரதையா.
நன்றிங்க, நிறைய விஷயங்கள் தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.